வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சம்சரம். எட்டிக்குடி அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வருஷப்படி பாடல் எண்ணூற்றி முப்பத்தி மூன்று கடல் ஒத்த விடம் என துவங்கும் எட்டிக்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் எட்டிக்குடி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. தன தத்த தன தத்த தன தத்த தன தத்த தனதத்த தனதத்த தனதானா. கடல் ஒத்த விடம் ஒத்த கணை ஒத்த பிணை ஒத்த கயல் ஒத்த மலர் ஒத்த வெளிமானார் கனசெப்பு நளினத்து முகை வெற்பை நிகர் செப்பு கதிர்முத்து முலை தைக்க அகலாதே மிடல் உற்ற கலவிக்குள் உளம் நச்சி வளம் அற்று மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு உன் இரு பத்ம சரணத்தை மிக நட்பொடருள்தற்கு வருவாயே. மனமாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு உன் இரு பத்ம சரணத்தை மிக நட்பொடருள்தற்கு வருவாயே. முருகா தடை அற்ற கணை விட்டு மணி வஜ்ர முடி பெற்ற தலை பத்துடைய துட்டன் உயிர் போக சலசத்து மயில் உற்ற சிறை விட்டு வரு வெற்றி தரு சக்கரதரனுக்கு மருகோனே. திடம் உற்ற கனக பொதுவில் நட்புடன் நடித்த சிவனுக்கு விழி ஒத்த புதல்வோனே. செழு நத்து உமிழு முத்து வயலுக்குள் நிறை பெற்ற திகழ் எட்டி குடி உற்ற பெருமாளே. திடம் உற்ற கனக பொதுவில் நட்புடன் நடித்த சிவனுக்கு விழி ஒத்த புதல்வோனே. செழு நத்து உமிழு முத்து வயலுக்குள் நிறை பெற்ற திகழ் எட்டி குடி உற்ற பெருமாளே. மிடல் உற்ற கலவிக்குள் உளம் நச்சி வளம் அற்று மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி மனம் மாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு உன்கிரு பத்ம சரணத்தை மிக நட்பொடருள்தற்கு வருவாயே.
திடம் உற்ற கனக பொதுவில் நட்புடன் நடித்த சிவனுக்கு விழி ஒத்த புதல்வோனே செழு நத்து உமிழு முத்து வயலுக்குள் நிறை பெற்ற திகழ் எட்டி குடி உற்ற பெருமாளே மெலிவுற்ற தமியர்க்கு உன்கிரு பத்ம சரணத்தை மிக நட்பொடருள்தற்கு வருவாயே பெருமாளே. முருகா, மிடலுற்ற கலவிக்கு உழமுச்சி அவள் வளம் அற்று மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு உன் இரு பத்ம சரணத்தை மிக நட்போடு அருள்தற்கு வருவாயே முருகா. தடையற்ற கடைவிட்டு மணி வஜ்ரம் முடிபெற்ற தலைய பத்து உடைய துட்டன் உயிர்போக சலசத்து மயிலுற்ற சிறைவிட்டு வரு வெற்றி தரு சக்கரதரனுக்கு மருகோனே. திடமுற்ற கனக பொதுவில் நட்போடு நடித்த சிவனுக்கு விழிஒத்த புதல்வோனே செழுநத்து உமிழு முத்து வயலுக்குள் நிறைபெற்ற திகழ் எட்டி குடியுற்ற பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியும் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாஜனம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோர, எட்டிக்குடி அமர் பெருமாளுக்கு அரோர அரோர அரோர, பழனாபுரி இறைவனுக்கு அரோர. முருகா முருகா முருகா.